இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு 1 சாமுவேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ வேறு மனுஷனாவாய். நாம் வேறு மனுஷனாய் மாற ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் அநேக விதமான வழிகளிலே நடப்பதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக பொருள் சேர்ப்பதிலே தீவிரமாய் ஓடிக்கொண்டிருக்கிற ஜனங்களை நாம் பார்க்க முடியும். எப்படியாவது ஆஸ்தியையும் சம்பாத்தியத்தையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை அன்றாட வாழ்க்கையிலே திரள் கூட்ட ஜனங்கள் ஓடிக்கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஒருவேளை ஹவுஹாத்தி ஹவுரா ரயில்வே நிலையத்திலே நீங்கள் இறங்குகின்ற பொழுது இரவும் பகலுமாக சாரசாரையாய் ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்க முடியும். மெதுவாய் ஒருவரும் நடப்பதில்லை. மிக வேகமாக பணிகளை செய்வதற்காக, சம்பாத்தியத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிற பெரும் ஜனம் கூட்டத்தை பார்க்க முடியும். இந்த கூட்டத்தின் நடுவிலிருந்து ஆண்டவர் நம்மை வேறு மனுஷனாய் மாற அழைத்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது 1 சாமுவேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவார், நீ தீர்க்க தரிசனம் சொல்லுவாய், நீ வேறு மனுஷனாவாய் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் உலக ஜனங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நாம் வேறு மனுஷனாய் மாற வேண்டுமே என்றால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இறங்க வேண்டும், கர்த்தருடைய அபிஷேகம் நம் மீது அளவில்லாமல் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய அபிஷேகம் நமக்கு வேண்டுமே என்றால் பழைய சுபாவங்கள் நம்மை விட்டு நீங்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஜென்ம சுபாவம் நம்மை விட்டு நீங்கிவிட வேண்டும். பழைய மனிதனை அல்லது பழைய பாவ சரீரத்தை நாம் களைந்து போட்டு விட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வசனத்தின்படியே ஒரு புதிதாக்கப்பட்ட மனிதனாய், இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்ட மனிதனாய் மனுஷியாய் நாம் மாற வேண்டும். அப்படி நாம் மாறுகின்ற பொழுது மெய்யாகவே முதலாவது திருச்சபை, ஆதி திருச்சபைக்கு ஒத்த கிரியைகளை, செயல்பாடுகளை நிறைந்தவர்களாக நாம் காணப்படுவோம். ஆதி திருச்சபையிலே எல்லோரும் ஒரு மனதாய் காணப்பட்டார்கள். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பின்பு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மனம் காணப்பட்டது. ஒரே இருதயம், ஒரே மனம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். நற்குணசாலிகளாய் காணப்பட்டார்கள். நீதியின் கனிகளை கொடுக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கையிலே மறுரூப அனுபவம் காணப்பட்டதை குறித்து அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நீங்கள் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றால், மற்ற ஜனங்களில் இந்த ஆண்டவர் உங்களை பிரித்தெடுத்த நோக்கம் என்னவென்றால், நீங்கள் வேறு மனுஷனாய், புதிய மனுஷனாய், புதிய மனுஷியாய் கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக, கிறிஸ்துவின் சுபாவம் உடையவர்களாக மாறுவதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் இப்படிப்பட்ட ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்ற ஜனமாய் காணப்படுகிறோமா? ஒருவேளை நாம் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது தீர்க்க தரிசனம் உரைக்கின்ற ஒரு புதிய அனுபவம் எல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நான் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற்ற மனிதனாய் மனுஷியாய் காணப்படுகிறேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வேறு மனுஷனாவாய் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு புதிய கிருபையை, ஒரு புதிய வாழ்வை, ஒரு புதிய வல்லமையை தரித்து கொண்டவர்களாக நாம் காணப்படுவோம். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆதி திருச்சபைக்கு ஒத்த கிரியைகளை உடையவர்களாக காணப்படுவீர்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே வருவார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.